வணக்கம். விஜய், தாயகம் மரபு வேளாண் நிலம், தெத்துவாசல்பட்டி கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூருக்கு ரொம்ப பக்கம்.
பத்திரமா கொடுத்துட்டு போனோம்னு யாருமே நினைக்கிறது கிடையாது. ஏன்னா அது ஒரு பொது சிந்தனை, யாரோ பார்த்துக்குவாங்க அப்படின்னு விட்டுறோம்.
இங்கே தஞ்சையில் மத்திய பகுதியில் ஓல்டு ஹவுசிங் யூனிட்ல வார வாரம் தஞ்சை இயற்கை உழவர்களை நேரடி விற்பனை சந்தை துவங்கியிருக்கிறோம்.
எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு வீடு, மனை, மனைவி, மக்களை எல்லாம் அமைச்சு கொடுக்குறோம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஞ்சு இந்த குழந்தைகளுக்கு இந்த பூமியை அழகாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு.
கடந்த மார்ச் பத்தாம் தேதி துவங்கினோம். துவங்கின அன்னைக்கே சரியான வரவேற்பு இருந்தது. கொண்டு வந்த காய்கள் அத்தனையுமே ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் விற்று போயிடுச்சு. அப்போ தான் புரிஞ்சது மக்கள் இயற்கையில் விளையிற உணவுப் பொருட்களை ரொம்ப தீவிரமாக தேடுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
எப்படி நம்ம ஒரு கட்டமைக்கிறது இப்படிதான் நீ போகணும், இப்படி இருந்தாதான் அந்த சமூகம் அந்த மண் சமூகம் வாழும் அப்படிங்கிற ஒரு வழியை காட்டினார்.
மாதம் ஒரு முறை சந்தை நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தோம்.
அந்த வழியில நாமும் பயணித்து வேளாண்மையையும் இங்க கவலைப்பட வேண்டாம், ஐயா கவலைப்பட வேண்டாம், வேளாண்மை இருந்துதான் ஆகும்.
மக்களோட வரவேற்பும் அவங்களோட தொடர் கேள்வியும் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, எங்களை வார வாரம் சந்தை நடத்துங்க அப்படின்னு தூண்டுனுச்சு. இப்போ வார வாரம் தொடர்ந்து ஒரு ஆறு விவசாயிகள் இணைஞ்சு தஞ்சாவூரில் ஓல்டு ஹவுசிங் யூனிட்ல பூங்கா பக்கத்தில் விவசாயிகள் அவங்களோட நிலத்துல நேரடியாக உற்பத்தி ஆகிற விளை பொருட்களை காட்சிப்படுத்துறாங்க.
இதை விட்டுட்டு யாருமே போகவே முடியாது. எங்க போனாலும் அங்கே மட்டும் திரும்ப வேண்டியதுதான். சும்மா இல்லையா? சுழற்சி எங்க தொடங்கணுமோ பூமி மாதிரி தான், எங்க தொடங்கணுமோ மறுபடியும் அங்கதான் வந்து நிற்கணும். செய்து கொண்டுதான் இருப்பார்கள், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும்.
கீரைகள் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வகையான கீரைகள் இடம்பெறும்.
பெண்கள் எப்பொழுதும் ஆண்களுக்கு உறுதுணையாகவும் ஆண்கள் பெண் பெண்களுக்கு உறுதுணையாகவும் இந்த பூமியை மிக சிறப்பாக இயக்குவார்கள்.
வாழைப்பழங்கள் இடம்பெறும். வாழைப்பழங்களை செவ்வாழை, ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, பூவன், அப்புறம் பச்சைநாடன், இந்த மாதிரியான வாழைப்பழங்கள் இடம்பெறும்.
அந்த பொறுப்பு எங்க தலைமுறை வரைக்கும் இருக்கு.
மதிப்பு கூட்டு பொருட்கள் இடம்பெறும்.
எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்லா சிந்திக்கிறாங்க, நல்லா யோசிக்கிறாங்க.
அரிசி ரகங்கள் தூயமல்லி, ரத்தசாலி, பூங்கார், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கோணி போன்ற அரிசி ரகங்கள் அங்கே இடம்பெறும்.
இங்க எப்போதுமே சமூகத்துல சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு பத்து சதவீதம் இருப்பாங்க.
தேன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது மட்டும் இல்லாமல் மூலிகைகள் கேசவர்தினி, மருதாணி, வல்லாரை, இந்த மாதிரி மூலிகைகள் அங்கே இடம்பெற்றுட்டு இருக்கு.
அந்த பத்து சதவீதம் மக்கள் தான் தொண்ணூறு சதவீத மக்கள் வாழ்றதுக்கு உறுதுணையா இருக்காங்க. இப்ப ஐயா முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு சதவீதம் அதை நம்ம பயனாளிகள் எத்தனை பேர்?
அப்புறம் நெல்லிக்காய், சப்போட்டா, மாம்பழம், இந்த மாதிரி பழங்கள் அந்தந்த பகுதியில் என்ன காய்ப்புக்கு இருக்கோ அந்த ரகங்கள் அங்கே நமக்கு சந்தையில் ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம்.
எப்போதுமே அப்படிதான். சுதந்திர போராட்டம் இருந்தீங்கன்னா அதுல எத்தனை பேர் இறந்தாங்க, அதுல எத்தனை பேர் பயனாளிகள் இருந்தாங்க. அதனால யாரோ ஒருவர் அந்த சிந்தனையோடு இந்த கூட்டத்திலையும் யாரோ ரெண்டு பிள்ளைங்களோ மூணு பிள்ளைங்க இந்த சிந்தனையோடு வரலாம்.
அங்கே தோட்டத்தில் விளையிற பொருட்களை விவசாயிகளே நேரடியாக விற்பனைப்படுத்துறதுனால ரொம்ப எளிமையாக இருக்குது.
அந்த பிள்ளைகள் இந்த உலகத்தை மிக அற்புதமாக அழகாக கட்டமைத்து கொடுப்பார்கள்.
நார்மலாக இருக்கக்கூடிய சந்தை விலைக்கும் நம்ம நடத்தக்கூடிய தஞ்சை மரபு சந்தையோட சந்தை விலைக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த பொது சிந்தனை எப்போதும் நம் தமிழ் மக்களுக்கு உண்டு என்பதை கூறி விடைபெறுகிறேன்.
விலையிலையும் ரொம்ப குறைவாகவே மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். தஞ்சை மக்களுக்கு இடையில ரொம்ப சிறந்த வரவேற்பு இருக்குது. அடுத்தடுத்த சந்தையில கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
நன்றி, வணக்கம்.
இன்னும் நமக்கு ஆடிப்பட்டம் இந்த மாதிரி பட்டம் தொடர்ந்த பிறகு நமக்கு நிறைய காய்கறிகளை அங்கே கொண்டு வந்து இருக்க முடியும். இந்த மாதிரி மரபு ரக காய்கறி ரகங்களை தேடுறவங்க நம்ம கட்டாயம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இயற்கை சந்தை நடைபெற்றுட்டு இருக்கோம். உழவர்களும் அங்கே கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்று தொடர்ச்சியாக காய்கறிகளை கொண்டுட்டு வரலாம். நன்றி.